குலதெய்வம் காளி தெரியுமா உங்களுக்கு? என்ன குலதெய்வம் வீரமா காளி. அது மாதிரி நம்ம கட்சியில ஒரு குலதெய்வம் இருக்கு, காளியம்மாள் நமக்கு.
அனைவருக்கும் வணக்கம். அக்கா காளியம்மாள் நாம் தமிழர் கட்சியில் இருக்காங்களா இல்லையா அப்படின்னு சொல்லி நாம் தமிழர் கட்சியினர் பலர் வந்து கேட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அக்கா காளியம்மாள் வந்து நாம் தமிழர் கட்சியை விட்டு வெளியே போயிட்டாங்க அப்படின்னு சொல்லி திராவிட ஒட்டுத்திண்ணை எல்லாம் வந்து பரப்பிட்டே இருக்காங்க இல்லையா? அப்போ வந்து அக்கா காளியம்மாள் நாம் தமிழர் கட்சியில் வந்து இருக்காங்களா இல்லையா அப்படிங்கிறத பற்றி தான் இந்த காணொலியில் நம்ம வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, அக்கா காளியம்மாளுக்கு அண்ணன் சீமான் அவர்கள் வந்து பிறந்தநாள் வாழ்த்துக்கள் வந்து தெரிவிக்கிறாரு. அந்த பிறந்தநாள் வாழ்த்துக்கு அக்கா காளியம்மாள் வந்து பதிலுக்கு எந்த பதிவுமே வந்து போடலை. இதுக்கு முன்னாடி அண்ணன் சீமான் அவர்கள் வந்து அக்கா காளியம்மாளுக்கு பிறந்தநாள் பதிவு வந்து போட்டிருக்காரா என்னன்னு சொல்லி தெரில. ஆனால் வந்து நிறைய நாம் தமிழர் கட்சியினர் வந்து போட்டிருக்காங்க. சுனந்தா அவர்கள் கூட வாழ்த்துக்கள் போட்டிருக்காங்க. அது கூட அக்கா காளியம்மாள் வந்து பதிலுக்கு நன்றி தெரிவிச்சிருக்காங்க. ஆனால் இந்த தடவை நாம் தமிழர் கட்சியினர் அதுக்கப்புறம் அண்ணன் சீமான் எல்லாரும் வந்து அக்கா காளியம்மாளுக்கு வந்து வாழ்த்து தெரிவித்தாங்க. வாழ்த்து தெரிவித்த யாருக்குமே அக்கா காளியம்மாள் வந்து ரிப்ளை பண்ணவே இல்லை. ஆகஸ்ட் பன்னெண்டாம் தேதி தான் பிறந்தநாள் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன், பண்ணவே இல்லை. இதை தொடர்ந்தா என்னென்னா நாம் தமிழர் கட்சியினர்லாம் என்னடா அது அக்கா காளியம்மாளுக்கு வந்து பிறந்தநாள் வந்து சொ நம்ம வந்து வாழ்த்துக்கள் சொல்கிறோம், அண்ணன் சீமான் சொல்கிறார், யாருமே வந்து எல்லாருமே சொல்லிக்கிட்டு இருக்கோம். ஆனால் அக்கா காளியம்மாள் வந்து திருப்பி வந்து பதிலுக்கு நன்றி எதுவுமே வந்து போட மாட்டேங்கிறாங்களே அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அக்கா காளியம்மாள் வந்து சமீபத்தில் நேற்று வந்து பார்த்திங்கன்னா ஒரு கூட்டத்தில் வந்து கலந்துட்டு வந்து பேசுகிறாங்க. அந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா காளியம்மாள் சமூக செயல்பாட்டாளர் தான் போட்டிருக்காங்களே வந்து நாம் தமிழர் கட்சி அதை பற்றி பேசவே இல்லை. அங்கே வந்து இருபது நிமிஷம் பேசுகிறாங்க. அங்கே பற்றவையில் வந்து வீடியோ வருது. அதில் ஒரு இடத்துல கூட நாம் தமிழர் கட்சி அண்ணன் சீமான் அப்படின்னு சொல்லி அவங்க எதுவுமே இப்படியெல்லாம் பார்க்கும்போது நாம் தமிழர் கட்சிக்காரங்களுக்கு வந்து சந்தேக வார்த்தான செய்யும்.
பேசல.
அக்கா காளியம்மாள் வந்து கட்சியில் இருக்காங்களா இல்லையா அப்படின்னு சொல்லி நம்ம வந்து இதுக்கு முன்னாடி ஒரு காணொலி வந்து போட்டிருந்தோம். அக்கா காளியம்மாள் வந்து கட்சியில் தான் இருக்கிறாங்க, அண்ணன் சீமாட்டை வந்து ஃபோன் பண்ணி பேசிட்டாங்க அப்படின்னு சொல்லி நம்ம வந்து பொறுப்பாட்ட வந்து விசாரித்து அந்த விஷயத்தெல்லாம் வந்து சொன்னோம். அதுக்கப்புறம் கொஞ்சம் வந்து அமைதியாக இருந்துச்சு. ஆனால் இந்த மேட்ருக்கு வந்து பார்த்தீங்கன்னா பதிலே வந்து தெரிய மாட்டுதுங்க. நம்மளும் வந்து எல்லாத்தையும் விசாரித்து விசாரித்து வந்து பார்க்குறோம், என்ன தானே ஆச்சு, அக்கா காளியம்மாள் இருக்காங்களா இல்லையா அப்படின்னு சொல்லி நானும் எல்லா பொறுப்பாளர்கிட்டையும் வந்து கேட்டேன். கிட்டத்தட்ட நானே ஒரு ஆறு பேர்த்து ஏழு பேர்த்திட்ட வந்து ஃபோன் பண்ணி கேட்டேன். எந்த பதிலுமே இல்லை. அவங்க சொன்னால் என்ன தெரியுமா, அண்ணன் சீமான் அவர்கள் வந்து பிசுறு அதுக்கப்புறம் உசுறு அப்படிங்கிற எல்லாமே வந்து பேசுகிறாரு, ஆனால் அவங்க எதுக்கு பதிலே பேச மாட்டேங்கிறா அப்படின்னு சொல்லி அவங்களே நம்மள்ட்ட கேட்குறாங்க. இப்போது அண்ணன் வந்து இந்த மாதிரி காளியம்மாள் அக்கா வந்து பிசுறுன்ட்டாருன்னு வச்சுங்களேன், நம்ம எல்லாம் பதில் சொல்கிறோம். நாம் தமிழர் கட்சி தம்பியெல்லாம் நம்ம பதில் சொல்லிக்கிட்டோம். அண்ணன் சீமான் வந்து அதை பே பேசியிருக்க மாட்டார், அது வந்து ஒரு ஏஐயா இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம சொன்னோம். அப்புறம் சீமானே விளக்கம் கொடுத்தாரு, நாங்கள் ஒரு குடும்பம், அதனால் எங்களுக்குள்ளே சண்டை வரும், நாங்கள் சேர்ந்துக்குவோம் அப்படின்னு சொல்லி சொன்னார். ஆனால் அதை தொடர்ந்து அக்கா காளியம்மாள் வந்து வாய் திறக்காமே இருக்காங்க, எந்த இடத்துலையும் பேசாமே வந்து இருக்காங்க. அப்படிங்கும்போது என்ன நடந்திருக்கும், என்ன விஷயம் அப்படிங்கிறதா மிகப்பெரிய விஷயமா இருக்குது. ஆனால் அக்கா காளியம்மாளுக்கு நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னா, இந்த பிசுறு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வச்சுக்கிட்டு இந்த திராவிட பசங்க சொல்கிறாங்க அப்படிங்கிறத வச்சுக்கிட்டு நீங்கள் எந்த தவறான முடிவும் வந்து எடுத்துடாதீங்க. சில பேர் கூட வந்து உங்களை பிரெயின் வாஷ் வந்து பண்ணுவாங்க. அதனால் இந்த நேரத்தில் நீங்கள் கரெக்டான ஒரு முடிவு வந்து எடுங்க. அண்ணன் சீமான் அவர்கள் வந்து உங்களை குலதெய்வம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. நாம் தமிழர் கட்சியோட குலதெய்வம் தான் அக்கா காளியம்மாள் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அப்படி இருக்கும்போது நீங்கள் வந்து வேறு எந்த ஒரு தவறான முடிவை வந்து எடுத்துடாதீங்க அப்படிங்கிறதான் நம்ம இந்த காணொலி வாயிலாக நம்ம வந்து சொல்கிறோம். ஏன்னா நிறைய நிறைய பொறுப்பாளர் வந்து நம்மகிட்ட சொல்லக்கூடிய விஷயமும் என்னென்னா, மறைமுகமாக வந்து அவங்க அதை தான் வந்து சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. அதனால் நானும் இப்போ வந்து மறைமுகமாக தான் இந்த காணொலியில் வந்து சொல்ல முடியும். ஏன்னா ஸ்ட்ரைட்டாக வந்து சொல்ல முடியாது. அதை வந்து நீங்களே வந்து புரிஞ்சுங்க. எதுக்கு வந்து அக்கா காளியம்மாள் வந்து எந்த ரிப்ளை வந்து பண்ணலை, பிறந்த நாளுக்கு வந்து ட்வீட் போட்டதுக்கப்புறம் எந்த ரிப்ளை வந்து பண்ணலை, சீமானை கலந்து கொண்ட கூட்டத்தில் வந்து ஏன் கலந்து கொள்ளலை அப்படிங்கிற அந்த ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? அது மட்டும் இல்லாமல் தனியாக அவங்க வந்து செயல்பட வந்து ஆரம்பிச்சிட்டாங்க அப்படிங்கிற அதெல்லாம் வந்து போயிட்டுருக்குது. அவங்க மேலே வச்ச அண்ணன் சீமான் அவர்கள் வந்து பிசுறு அப்படின்னு சொல்லி அவங்கள வந்து திட்டினார் அப்படிங்கிற ஒரு அவதூறு வந்து பரப்பப்படுது. அதுக்கு அவங்க வந்து பதிலே சொல்ல அப்படிங்கிறதெல்லாம் வச்சு பார்க்கும்போது நம்மளுக்கு வந்து அவங்க அப்படி தான் வந்து சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. பார்க்கலாம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி இது குறித்து உங்களுடைய கருத்துக்களை வந்து பதிவு பண்ணுங்கள். இது வந்து நடக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி தான் நான் இந்த காணொலி வாயிலாக உங்களுக்கு தெரிஞ்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.